நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
விருத்தாச்சலம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் பட்டா வழங்க 15,000 லஞ்சம் வாங்கிய வருவாய் ஆய்வாளர் ராஜ்குமார் கைது. கடலூர் மாவட்டம் திருமுட்டம் தாலுகா தோப்புத்தெரு ராமசாமி மகன் நேரு என்பவரின் மாமனார் நாகராஜன் சாமிதுரை என்பவருக்கு விருத்தாச்சலம் வருவாய் வட்டம் கோட்டுமுளை கிராமத்தில் 50 சென்ட் நிலம் உள்ளது. இந்நிலத்திற்கான பட்டா அந்நிலத்தின் பக்கத்து நிலத்தின் உரிமையாளரான சங்கரன் என்பவரின் பெயரில் தவறாக இருந்துள்ளது. அதனை சரி செய்ய மேற்படி நாகராஜன் விருத்தாச்சலம் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் மனு செய்துள்ளார். இந்த மனு குறித்து விருத்தாச்சலம் வருவாய் வட்டாட்சியர் அறிக்கை அளிக்க விருத்தாச்சலம் வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தில் பணிபுரியும் முதுநிலை வருவாய் ஆய்வாளரான ராஜ்குமார் என்பவர் மேற்படி நேரு என்பவரிடம் கடந்த 3/12/2025 தேதி ரூபாய் 15,000 லஞ்சமாக கேட்டுள்ளார். புகார்தாரருக்கு லஞ்சம் கொடுக்க விருப்பமில்லாததால் கடலூர் ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவு அலுவலகத்தில் மேற்படி முதுநிலை வருவாய் ஆய்வாளர் ராஜ்குமார் என்பவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டி புகார் மனு கொடுத்தார். அவரது புகார் மனு மீது கடலூர் ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவு கு எண் 12/2025 பிரிவு 7 of the Prevention of Corruption Amendment Act 2018 படி வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இவ்வழக்கில் வாதி நேரு என்பவரிடம் ரூபாய் 15,000 லஞ்ச பணத்தை முதுநிலை வருவாய் ஆய்வாளர் ராஜ்குமார் கேட்டு வாங்கிய போது அங்கு மறைந்திருந்த காவல் துணை கண்காணிப்பாளர் அழகேசன் அவர்கள் தலைமையிலான லஞ்ச ஒழிப்பு போலீசார் லஞ்ச பணம் வாங்கிய போது கையும் களவுமாக பிடித்து முதுநிலை வருவாய் ஆய்வாளர் ராஜ்குமாரை கைது செய்தனர். News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் முருகானந்தம்.